தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
மேற்கு வங்க மாநிலத்திற்கு தீங்கு விளைவிக்கும்படி நடந்து கொண்டால் நான் எதிர்ப்பேன் என்று அம்மாநில முதல்வர் மமதா பானர்ஜி கூறியுள்ளார். திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகி ஷாஜகானுக்கு சொந்தமான இடங்களில் சோதனை நடத்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் சென்றனர். அப்பொழுது ஷாஜகான் ஷேக்கின் ஆதரவாளர்கள் அமலாக்கத்துறை அதிகாரிகள் மூவரை தாக்கி அவர்களின் வாகனங்களை சேதப்படுத்தினர். இது குறித்து மமதா பானர்ஜி பேசுகையில், என்னை பற்றிய விமர்சனங்களை நான் கண்டுகொள்வதில்லை. ஆனால் மாநிலத்திற்கு தீங்கு விளைவிக்கும்படி நடந்து கொண்டால் நான் எதிர்ப்பேன். மாநிலத்தின் சட்டம் மற்றும் ஒழுங்கு குறித்து கேள்வி எழுப்புபவர்கள் மாநிலத்திற்கு தீங்கு விளைவிக்க முயல்கிறார்கள். நாட்டிலேயே பாதுகாப்பான நகரங்களில் ஒன்றாக கொல்கத்தா பல வருடங்களாக இருப்பதாக தேசிய குற்ற ஆவண காப்பக அறிக்கையில் உள்ளது என்று கூறியுள்ளார்.